அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் பாரம்பரியமாக நம்ம தாத்தா பாட்டி அந்த மாதிரி வயதானவர்கள், அதாவது நமக்கு முன்னாடிக்கும் முன்னாடி உள்ள ஜென்ரேஷன் யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாமே நம்ம அந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நான் வந்து ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் வந்து நான் தொகுத்து இந்த சேனலில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது அது பழசெல்லாம் போய் பாருங்கள், புதுசாக வீடியோ பார்க்குறவங்க. இன்றைக்கி என்னென்ன பொருட்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத இங்கே டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கேன். ஒன் பை ஒன்னாக நம்ம போய் பார்ப்போம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெண்கல விளக்கு. நிறைய விளக்குலாம் இந்த மாதிரி வருது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா வார்ப்பு, அதாவது பித்தளை வந்து உருகி ஊற்றக்கூடிய அந்த வார்ப்பு விளக்கு தான் வரும். ஆனால் இது வந்து சிங்கிள் மோல்டடு வெண்கல விளக்கு, அதாவது ஒரே மோல்டில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா த்ரெட்டு மாடல் கிடையாது, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோல்டடாக இருக்கும். சிங்கிள் மோல்டட் லேம்ப்பு. ஒரு ஃபிஃப்டி எம்எல் தான் இது எண்ணெய் பிடிக்கும். சாமிக்கிட்டே அப்படியே நம்ம பர்மனெண்ட்டாக வச்சுக்கலாம் அதை. அடுத்து என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து இந்த காலத்தில் கூந்தலில் வந்து சிக்கு நிறையா இருக்கும். ஸோ அந்த சிக்கு எடுக்கக்கூடிய அந்த சிக்கு வாரி தான் இது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்கலத்தினால செஞ்ச குங்குமச்சிமிழ். நார்மலாக பார்த்தீங்கன்னா பித்தளை குங்குமச்சிமிழ் வரும்ல, அதே மாதிரி இது வந்து வெண்கலத்தில் செஞ்ச நல்லா வெயிட்டாக இருக்கும். இது மாதிரி குமிழ் வச்ச வெண்கல குங்குமச்சிமிழ் தான் இது. மங்களகரமாக இருக்கும். ரொம்ப ரேர் பீஸு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மினியேச்சரில் பிரான்ஸு. இங்கே பாருங்கள், பிரான்ஸ் வார்ப்பு, ரெண்டுமே ஒரே ஈவன் சைஸு. மினியேச்சர் லேம்ப்பு. இது வந்து ரேராக தான் கிடைக்கும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பீஸ் தான் இருக்குது. இது வரைக்கும் வந்து எல்லாமே போயிடுச்சு. இந்த மாதிரி பாதம் வச்ச லெக் டம்ளர், ரொம்பவே ரேரான அந்த லெக் டம்ளர் தான் அது. பண்டைய காலங்களில் எண்ணெய் வச்சுக்க பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் கலயங்கள். இது அடிப்பகுதி வந்து தட்டையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை வந்து எப்படி ஆடுமோ அதே மாதிரி சேஃபில் தான் இது ஆடும். இதுக்குள்ளே வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருந்துருக்காங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கல்யாணத்தை பண்ணும்போது ஒரு பொண்ணுக்கு சீதனமாக ஒரு குறிப்பிட்ட இதுக்கு கொடுக்குறாங்க. ஒரு ஊருங்க பக்கம்லாம் கொடுக்குறாங்க. இதை ஏதாவது சீதனமாக கொடுக்குறாங்க அந்த எண்ணெய் கலையத்தை. சின்ன வந்து ஒரு கூஜா, வெண்கல கூஜா. பெரிய கூஜாவாக இருக்கும். நிறைய பேர் சின்ன கூஜாவாக கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கு தான் அரை லிட்ரு தான் இது பிடிக்கும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெண்கலத்திலே சந்தன பேலா. இங்கே பாருங்கள், நல்லா உள்ள க்ளீனாக இருக்குது சந்தன பேலா. ஸோ அது வைக்கிறதுக்கு ஒரு டிஸ்பிளே பண்ணுறதுக்கு ஒரு தட்டு, பித்தளை தட்டு. ஸோ அந்த பித்தளை தட்டில் இந்த மாதிரி சந்தன பேலா, இந்த மாதிரி ஒரு குங்குமச்சிமிழில் ஒரு மங்களகரமாக வைக்கிறதுக்கு ஒரு குங்குமச்சிமிழ், பக்கத்தில் பன்னீர் தெளிக்கிறதுக்கு அந்த பன்னீர் அந்த தெளிக்கிறது ஒன்று பித்தளையில் வைக்கணும். அப்புறம் குங்குமம் வைக்கிறதுக்கு ஒன்று. இதெல்லாம் வச்சு ஒரு டிஸ்பிளேயில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா ஒரு டேபிளுக்கு முன்னாடி வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு செட்டாக நீங்கள் வாங்கிக்கலாம்.
கிடைக்கும்போது நம்ம வாங்கிக்கிட்டால் தான், அதுக்கப்புறம் இதெல்லாம் செட்டாக கிடைக்காது. நம்ம வீடுங்களில் ஏற்கனவே வச்சு இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம அதெல்லாம் தூக்கி போட்டுட்டோம், வேணான்னு நம்ம எல்லாருமே தூக்கி போட்டுட்டோம். வீடுங்களில் உள்ளது எங்கள் தாத்தா பாட்டி உங்கள் தாத்தா பாட்டிலாம் வேணான்னு தூக்கி போட்டாங்க. திருப்பி அதை நம்ம கொண்டுட்டு வரோம். இப்போ நம்ம ஜென்ரேஷன் வந்து இதை திருப்பி நம்ம ஒன்று ஒன்றா ஒரு ஞாபகார்த்தத்துக்காக ஒரு ஒரு பொருள் ரெண்டு பொருள் நம்ம தாத்தா அந்த மாதிரி வச்சுருக்காரு, நம்ம பாட்டி வச்சுருந்துருக்காங்க, நம்ம அம்மா அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு ஞாபகார்த்தமாக ஒரு ஒரு பொருள் இந்த பொருளை பார்க்கும்போது நம்ம அம்மா ஞாபகம் வரும், ஒரு சில பேருக்கு பாட்டி ஞாபகம் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஞாபகார்த்தத்துக்கு வாங்குறது தான் அதெல்லாம். இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம கிச்சனில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அழகாக, இல்லை ஏதாவது நம்ம கொட்டி வச்சுக்கலாம். ஸோ அந்த பேரல் மாடலில் இருக்குது. ஸோ அந்த பிளேட்டை எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. இது எதுக்கு அப்படிங்கிறது நம்ம லாஸ்ட் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், இன்னொரு வாட்டி சொல்கிறேன். நம்ம வீடுங்களில் ஏதாவது மீந்து போகிற பொருட்கள் இருக்குல்ல, சாம்பார் மீந்து போகிறது, ரசம் மீந்து போகிறது, அதெல்லாம் அப்படியே கொட்டி வைக்கிறதுக்காக வச்சுக்கிறது. உள்ளுக்குள்ளே பாருங்களேன், டின் கோட்டடாக இருக்குது. ஸோ அதில் பால் வாங்கி வச்சுக்கிறதுனால நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பக்கெட்லேருந்து மொள்ளுறதுக்கு மொண்டு ஊற்றுறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். எப்போதுமே நம்ம நிறைய போசி காமிக்கிறோம். ஆனால் இந்த போசி என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு எயிட்டி இயர்ஸ் பேக் உள்ள போசி. எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பொட்டு பொட்டாக அடிச்சிருக்கு பாருங்கள் போசியிலே. Weight one point two K G weight இருக்குது. இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே பாருங்கள் கீழே ரெண்டு இதாக இருக்குது. அந்த ரெண்டு இதையும் ஜாயின் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த ரெண்டு இதையும் ஜாயின் பண்ணுறது வந்து பழசில் தான், இப்போ உள்ளதுலாம் அது வராது. இந்த ஜாயினிங் தெரியுதா உங்களுக்கு? இந்த ஜாயினிங் வந்து ரெண்டு இதையும் ஜாயின் பண்ணியிருக்காங்க வரிசையாக. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு நல்லா தெரியுது, ரொம்ப பழசு தான். இந்த மாதிரி மாடலில் பாட்டம் தனியாகவும் இது தனியாகவும் ஜாயின் பண்ணுவாங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாக் டைப் விளக்கு. கேரளா விளக்குல இது வந்து லாக் டைப் விளக்கு, சுத்தமான பிரான்ஸில் செஞ்சது. இது பால் வாங்குகிற வாளி, பால் வாளி. அதே மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய அந்த பக்கெட், எவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் பக்கெட்டு. ரொம்ப பேர் நிறைய கேட்டீங்க லாஸ்ட் வீடியோவில், எல்லாருக்கும் தர முடியல குமிழ் சம்படம். ஸோ மறுபடியும் வந்திருக்கு குமிழ் சம்படம். அதுவும் இந்த மாதிரி சைஸு பெக்குலியர் மாடல் வந்திருக்கு. இது வந்து பாருங்க பிராண்ட்ஸ். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு ஒன்றரை லிட்டருக்கு மேலே அது தண்ணி பிடிக்கும். அடுத்து இது என்ன பார்த்தீங்கன்னா, வெண்கலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலை தட்டு. இப்போ இது எப்படி நம்ம வந்து ஒரு இதுக்கு வைக்கிறோமோ மங்களகரமோ அதே மாதிரி இதை வச்சு சுற்றிலும் வெத்தலை அடுக்கி வச்சுருவாங்க. இதில் அந்த வெத்தலை ஸ்டாண்டு தான் இது. இது மேலே சாமி வைக்கிறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பழைய மாடல் வெண்கலத்தில். குமிழ் பக்கெட்லேயே இன்னொரு பக்கெட் இது.
அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டு வெண்கல சட்டி. ஆனால் வெண்கல சட்டி ரெண்டுமே நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய வெண்கல சட்டிங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு வித்தியாசமான மாடல் பார்த்தீங்களா? பாயசம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து இந்த மாதிரி பாதம் வச்சுருக்கோம், மூணு பாதம் வச்சுருக்கு. ஸோ பாயசம் பண்ணுறதுக்கு நம்ம நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் நல்லா இருக்குது. அப்புறம் சாப்பிட்றதுக்குள்ள கும்பா, பிரான்ஸ் கும்பா. இங்கே பாருங்கள் பழைய டம்ளர் இந்த மாதிரி கயிறு வச்ச மாதிரி இருக்கும் அடியில். எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இது மாதிரிலாம் கிடைக்காது. நீங்கள் காசு கொடுத்தாலும் இந்த மாதிரி வாங்க முடியாது. இந்த ஒரிஜினாலிட்டி கிடைக்காது. மாடல் மாடலாக கிடைக்கும், ஆனால் அந்த ஒரிஜினாலிட்டி கிடைக்காது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், ஏற்கனவே எண்பது வருஷம் யூஸ் பண்ணிவிட்டு இப்போ இங்கே வந்திருக்கு. திருப்பி உங்கள் வீட்டுக்கு வந்ததுன்னா அது இன்னொரு எண்பது வருஷத்துக்கு இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த என்ன விலைக்கு வாங்குறீங்களோ அதே விலைக்கு இந்த பொருளை திருப்பி விற்றுடலாம். நீங்கள் சும்மா போட்டாலே அந்த காசு உங்களுக்கு வந்துடும். அதுதான் மற்ற பொருளை நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதோட இந்த பித்தளையில் அந்த வெண்கலத்தில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது திருப்பி நம்ம வேணான்னா போட்டால் கூட நமக்கு அந்த ரிட்டர்ன்ஸ் இருக்கும். யாரும் போட போகிறதில்ல சொல்கிறேன். இது பாருங்கள், இது வேறு மாடல். இது அதிலே அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் கோயிலுக்கு போகும்போது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வெண்கலங்கிறனால அந்த தட்டினோடனே அந்த சவுண்டு தானாக டச் ஆகி அந்த அதிர்வு வருது பாருங்கள். இந்த பிராண்ட்ஸுக்கு மட்டும்தான் அந்த அதிர்வு இருக்கும். இப்போ யதார்த்தமாக எடுக்கும்போது அந்த சவுண்டு வருது பார்த்தீங்களா, அதுதான் வெண்கலம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு எல்லாம் இப்படி தான் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ யாரும் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய மாடலு. இதெல்லாம் வளையாது, வளையிற மாதிரி கிடையாது, வெயிட்டாக இருக்கும். வெயிட்டான மாடல் நல்லா செஞ்சுருக்காங்க. பித்தளையில், கெட்டி பித்தளையில் செஞ்சுருக்காங்க. நல்லா இருக்குது. பாட்டம்லாம் எந்த டேமேஜும் கிடையாது. நல்லா சாலிட் பீஸு. ஒரு சின்ன புள்ளி கூட டேமேஜ் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் ஃபைன் பீஸாக இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநீர் கொட்டி வைக்கக்கூடிய அந்த திருநீர் மாடல், சக்கரை மாடலில் இருக்கும் அது. பாருங்கள் எவ்வளோ மினியேச்சர்லேயே இருக்குது, எவ்வளோ க்யூட்டாக சின்னதாக இருக்குது பாருங்கள். அடுத்தது இங்கே பாருங்கள், சந்தனம் வைக்கிறதுக்கு நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி இந்த சந்தன் பேலா இதுவுமே சின்னதாக அழகாக இருக்குது. இது சால்ட்டு வச்சுக்கலாம், எண்ணெய் வச்சுக்கலாம். ஸோ ரெண்டு பக்கமும் காது வச்சு ஈயம் பூசியிருக்காங்க உள்ளே. தேவைன்னா நம்ம ஈயம் பூசிக்கலாம். ரொம்ப பழசு இல்லை ஒரு சாமிகிட்ட ஒரு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் ஏதாவது வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்து பிரான்ஸ்லேயே சிவபெருமான் வீட்டில் வச்சு தாராளமாக வழிபடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு இன்ச்சுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ தாராளமாக சிவன் இந்த மாதிரி வச்சு வீட்டில் வழிபடலாம். அடுத்தது நம்ம முழு முதற் கடவுளுங்க. அவரே பார்த்திங்கன்னா பிரான்ஸில் இருப்பாங்க. நல்லா இருக்குது. இது வந்து பாலிஷ் பண்ணி யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்கணும், ஒரு கல்யாணத்துக்கு எதுக்காவது கிஃப்ட்டு கொடுக்கணும், ஒரு விநாயகர் இல்லை ஒரு வீடு குடி போகிறத கொடுக்கணுன்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி கொடுங்க. என்றைக்கும் உங்கள் ஞாபகம் அவங்களுக்கு இருக்கும். சாமி கும்பிடும்போது சாமிக்கிட்ட வைக்கும்போது கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். இதை அவங்க வந்து கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணுவாங்க. சாமிங்கும்போது கண்டிப்பாக எல்லார் வீட்லையும் வைப்பாங்க, அவங்க பார்ப்பாங்க, உங்கள் ஞாபகம் அவங்களுக்கு வரும். அதுவும் விநாயகர் எல்லாம் கண்டிப்பாக லைக் பண்ணுவாங்க. அடுத்து இதெல்லாம் முறி கரண்டிங்க. மூணு முறி கரண்டிங்க இருக்குது. நல்லா எல்லாமே நல்ல கரண்டிங்க. கரண்டிலாம் வந்து இனிமேல் கிடைக்காதுங்க. ஏன்னா இந்த முறிங்கிறதே அழிஞ்சு போயிடுச்சு. அது எங்கள் பக்கம் இந்த கும்பகோணம் பக்கம் தான் கொஞ்சம் கொஞ்சம் கிடச்சிக்கிட்டு இருக்குது. மற்ற ஊருங்கள்லாம் கிடைக்கிறது இல்லை. எங்கள் பக்கம் தான் கிடச்சிக்கிட்டு இருக்குது. அதுவுமே இப்போ கொஞ்சம் தான் கிடைக்கும். இதுக்கப்புறம் இதெல்லாம் வராது. பொருட்களே இதுக்கப்புறம் வராது. இந்த டேபிள்லேருந்து போன வாட்டி வீடியோ போடும்போது இதுக்கப்புறம் ஒன்று எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்துச்சு. அந்த எக்ஸ்டெண்ட் பண்ண அந்த பலகையை தூக்கி கீழே வச்சாச்சு. இப்போ இப்போதைக்கு வந்து இப்படி போயிடுச்சு, உள்ளே போயிடுச்சு. முன்னாடி இந்த தரையில் அங்கே ஆரம்பித்து இங்கே வரைக்கும் பொருள் இருந்துச்சு. அப்புறம் அந்த டேபிளில் அங்கே ஆரம்பித்து இங்கே வரைக்கும் பொருள் இருந்துச்சு. இப்போ வெறும் ஒரு பலகை மட்டும்தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கிடைக்குமா, இது இந்த தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்பயே பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ தான் நான் போடுறேனே. ரொம்ப ரேராகிடுச்சு. ஃப்ரீக்வெண்ட்டாக முன்னாடி நான் இரநூத்தி இருபது வீடியோலாம் ரொம்ப குறுகிய காலத்தில் போட்டுட்டேன். ஆனால் இப்போ பாருங்களேன், என்னால் இப்போ போட முடியுமா அப்படிங்கிறது தெரியல. இல்லைனா நாலு நாளைக்கு ஒரு வாட்டி, அஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி பொருட்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போலாம் எதுவும் கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரி கிடைக்கும் போது பயனுள்ளதாக வாங்கிக்கோங்க. பின்னாடி நீங்கள் காசு இருந்தாலும் இதெல்லாம் வாங்க முடியாத பொருட்கள். இந்த பழைய நினைவுகள்லாம் வந்து காசு இருந்தாலும் திருப்பி வாங்க முடியாத ஒரு பொருட்கள் தாங்க இதெல்லாம். பொக்கிஷமாக பாதுகாக்கணும் நம்ம. நன்றி, வணக்கம். மறக்காமல் இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.